இந்த நான் இடையில போவேக்கே உண்டு எனக்கு ஒரு இது காயப்படுத்தி வெட்டுப்பட்டு செஞ்சால் இதுக்கு பொறுப்பு அந்த கோல் பண்ணினவரும் GS தான் எனக்கு பொறுப்பு சொல்லும்.
அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலின் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. இதனால் பலரும் தமது உறவுகள், உடைமைகள், வாழ்விடங்கள் என்று அனைத்தையும் இழந்து வாழ்ந்து வரும் நிலையில் அரசாங்கம் மக்களுக்கான நிவாரணங்களை முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிலையில் vadamarachi கிழக்கின் nagarkovil பகுதியில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிவாரணம் கிராம சேவகரின் தன்னிச்சையான செயற்பாடுகளால் முறையாக வழங்கப்படாமை மற்றும் பக்கச்சார்பாக நடந்து கொண்டமை, பாதிக்கப்பட்ட வீடுகளை முறையாக பார்வையிடாமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுக்கள் மக்களால் பொதுவெளியில் பேசப்பட்டது. அந்த வகையில் மக்களின் பிரச்சனைகளை உரிய முறையில் வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு ஊடகங்களாகிய எமக்கு உண்டு. இதன்படி மக்களின் கருத்துக்களை ஏற்று பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக vadamarachi கிழக்கின் nagarkovil பகுதியில் கிராம சேவகரால் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் கடந்த 13ஆம் திகதியன்று ஏகன் மீடியாவின் யூடியூப் தளத்தில் செய்தியொன்றை வெளியிட்டிருந்தோம்.
ஒன்றும் அவ ஒன்றும் கேட்காம அவாக்கே தெரியும். அவ முன்னால வாரவா பக்கத்துல இருந்தா GS ஆபீஸ் பக்கத்துல கிடக்குது. இவ்வளவு தண்ணிக்கே இருக்கிறேன் நான். ஆனா ஒரு தரம் வந்து ஏன் என்னன்ட்டு கொட்டி எட்டி கேட்கக்கூடிய இல்லை, கதைக்கிறோம் இல்லை, போறோம் இல்லை. GS.
Toilet இருக்கையிலாது பக்கத்து விட்டையும் பக்கத்து விட்டையும் எத்தனை நாளைக்கு நாங்கள் போகிறது? பிள்ளைகள் குமர் புள்ளி ஒன்று நிற்கிது. நாங்கள் இவ்வளோ பேர் இப்போ எங்களை கல் வீடு கிடக்கிறாக்களுக்கெல்லாம் இங்கே சாமான் கொடுத்துருக்க நாலு ஒரு சாய தேத்தண்ணி குடி தரையில் எங்களுக்கு வீடியோ நாங்களே அந்த நேரம் வீடியோ எடுக்கிறதுங்களே நாங்கள் என்ன
தனக்கு தனிப்பட்ட முறையில் அவக்குரிய ஆட்களை வச்சு இந்த சாமானை கொடுத்து விட்டு அவ கொடுத்த உடனே அவ திரும்பிட்டா. இங்கே நாங்கள் சாமான் கொடுக்க கேள்வி அறிஞ்சு இங்கே வந்தால் இங்கே GSM இல்லை, ஒரு தரம் இல்லை.
இதனையடுத்து குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த nagarkovil கிராம மக்களுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு இனம் தெரியாத நபர் ஒருவரால் தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தப்பட்டு தான் போலீஸ் என்றும் கிராம சேவகர் தொடர்பில் ஊடகங்களுக்கு வழங்கிய செய்தியினை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் இல்லாவிடில் மணற்காட்டு பிரதேசத்தில் வைத்து கொலை செய்வேன் என்றும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இந்நிலையில் nagarkovil கிராமத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மக்களின் தொலைபேசி இலக்கங்கள் ஜாரால் குறித்த இனந்தெரியாத நபருக்கு வழங்கப்பட்டது. கிராம சேவகரின் செயற்பாட்டினை விமர்சித்த மக்களுக்கு உண்மையில் கொலை அச்சுறுத்தல் விடுத்த நபர் யார் என்று கண்டுபிடிக்க உரிய அதிகாரிகள் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேவேளை கிராம சேவகரினையும் விசாரணைக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏற்கனவே மன விரக்தியில் இருக்கின்ற பொழுது இவ்வாறான செயல்கள் மேலும் மேலும் மக்களை பயமுறுத்தும் செயலாகவே காணப்படுகின்றது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்ததுடன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
பேர் நான் இயேசுநாயகம், நான் nagarkovil மேற்கு 424 ES பிரிவில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் ஒரு GS இந்த வீட்டை வந்து இந்த எங்களை அழிவுகளை பார்க்கல, நாங்கள் எத்தனைன்னு சொல்லியும் பார்க்கல. அந்த 12ஆம் தேதி ஒரு செய்திக்காரர் வந்த அப்புறம் ஒரு செய்திக்கு ஒரு இது ஒன்று தகவல் ஒன்று கொடுத்தாங்க. கொடுத்தா அது செய்தியில் போய்க்கொண்டு நிற்கிது. நிற்கிற கட்டத்தில் 12ஆம் தேதி அது கொடுத்தது. நேற்று 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 11:04க்கு ஒரு கோல் ஒன்று வந்தது எனக்கு. படுத்துருக்கேன் நல்ல நேரத்தில் வந்தது. வந்தால் ஒரு கதைச்சது, நீ GSஐ பற்றி என்ன கொடுத்த நீ ஒன்று கேட்டார். செய்திகளை கொடுத்து நான் நோவ மாட்டேன், இப்படி எங்களை தண்ணிகளை பற்றி எடுத்து கொடுத்து நான் என்று சொல்ல சொல்ல அவர் டக்கண்டு GSன்ற பேரை சொன்னார், தங்கா உண்டு பேர் GSன்னு முதல் சொல்லி போய் தங்காண்டு சொல்லி போய் சொன்னார். நாளை கடையில் நீ இந்த செய்தியை வாபஸ் வாங்காட்டில் உன்னை துண்டு உண்டா மணக்காடு சந்தியில் வச்சு விட்டுவோம் என்று சொல்லியிருக்காரு. பருத்துறைக்கு நீ போகிற உன் மோட்டார் சைக்கிள் கலர் எல்லாம் தெரியும், மோட்டார் சைக்கிள் கலரும் சொன்னவனும் சொல்லி போட்டு உன்னை துண்டு உண்டா வெட்டுவார் என்று சாத்தி சொல்ல எனக்கு பயமாக கிடக்கு. ஆனால் எனக்கு ஒரு இழப்பு வந்தால் அவர் GS தான் பொறுப்பு. எனக்கு ஒரு காயம் ஒரு ஆகினா அவர் GS தான் எனக்கு பொறுப்பு சொல்லணும், அவர் தான் பொறுப்பு. GS பேரை சொல்லி தான் அவர் சொன்னவர். GS இதை தான் பட்ட சொல்லினார் கொடுக்கத்தில். அப்போ அந்த நம்பர் எடுத்து வச்ச நம்பர் 074 31 75 244 84 284 4. இந்த நம்பரை தான் அவர் எடுத்து தான் எனக்கு பயப்படுத்துறார். நான் இன்றைக்கு 15ஆம் தேதி இன்றைக்கு போலீஸுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ போலீஸுக்கு மருதங்கேணி போலீஸுக்கு போய் முறைப்பாடு ஒன்று செய்யப்படும். இந்த இடையில போவேக்கே ஒன்று எனக்கு ஒரு இது காயப்படுத்தி வெட்டுப்பட்டு செஞ்சால் இதுக்கு பொறுப்பு அந்த ஃபோன் பண்ணி கோல் பண்ணினவரும் GS தான் எனக்கு பொறுப்பு சொல்லுவோம்.
அரசு அதிகாரிகளே, உங்கள் கவனத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களை சரியான முறையில் தெரிவு செய்து உரிய முறையில் செயற்பட தவறில் பொதுமக்களின் கருத்துக்கள் ஊடகங்கள் வாயிலாக என்றும் நீதி வேண்டி எதிரொலிக்கும்.